இந்தியாவை எதிர்கால மிக முக்கிய பொருளான செமிகண்டக்டர் உற்பத்தியில் உலகின் முதல் நாடாக, ஏன் மையமாக மாற்ற மத்திய அரசு ஏற்கனவே முடிவு செய்து திட்டம் வகுத்து களமாடுகிறது. அதன் எதிரொலியாக தைவான் நிறுவனங்கள் இந்தியாவில் காலூன்றின. அதை இந்தியாவின் ஜாம்பவானான டாட்டாவுடன் கோர்த்து விட்டு ஒரு பக்கம் வளர்த்து விடுகிறது என்றால், அடுத்து மறுபக்கம் உள்ள நடவடிக்கையும் துவங்கியிருக்கிறது. இஸ்ரேல் நிறுவனங்களை இந்தியாவில் அழைத்து வந்து அதானி குழுமத்துடன் இணைத்து இருபக்கம் மறுபக்கம் வளர்க்க திட்டமிடுகிறது. இது சிறிய திட்டமோ சிறிய தொலைநோக்கு பார்வையோ அல்ல, மெகா திட்டங்கள். பொறியியலில் EC, electric and communication அல்லது ட்ரிபிள் இ போன்றவை துவங்கிய படிப்புகளுக்கு மிக பொன்னான வாய்ப்புகளை இந்த நிறுவனங்கள் உள்நாட்டில் ஏற்படுத்தும் என்றும் சொல்கிறார்கள். என்ன திட்டம், என்ன வாய்ப்புகள், என்ன தொலைநோக்கு திட்டத்தோடு இந்தியா செயல்படுகிறது என்பதைத்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். செமிகண்டக்டர் துறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் நமது மத்திய அரசு சிங்கப்பூரில் போனபோதும் இந்த துறையில் இணைந்து செயல்படவும் இந்தியாவில் முதலீடு செய்யவும் பல ஒப்பந்தங்களுக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் போடப்பட்டன. இப்போது வரும் புதிய தகவல், அதானி குழுமம் இந்தியாவில் மிகப்பெரிய இரண்டாவதான செமிகண்டக்டர் பிளான்ட் நிறுவ திட்டம் போடுகிறது என்பதுதான். முதலிடத்தில் அப்போது யார் என்ற கேள்வி வரும் அல்லவா? முதலிடத்தில் நிற்பது டாடா நிறுவனம் தான். அதானது தைவானில் உள்ள நிறுவனத்துடன் சேர்ந்து டாடா குஜராத்தில் மிகப்பெரிய செமிகண்டக்டர் உற்பத்தி நிறுவனத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. செமிகண்டக்டர் இதற்கு முன்பு இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படவில்லையா என்ற கேள்விக்கு கட்டாயம் இருக்கிறது. அதானது வேறு பல உற்பத்திகளில் ஒரு பகுதியாக செமிகண்டக்டர் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான். ஆனால் இது முழுக்க முழுக்க செமிகண்டக்டர் மட்டுமே உற்பத்தி செய்கிற நிறுவனமாக டாடா தைவான் நிறுவனத்துடன் இணைந்து குஜராத்தில் தற்போது நிறுவிக்கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் இந்த நிறுவனம் உற்பத்தி துவங்கும் என்று சொல்லப்படுகிறது. இதை பற்றிய ஒரு பதிவு ஏற்கனவே 6 o'clock போட்டிருந்ததுதான். இப்போது அதானி குழுமத்திற்கு மகாராஷ்டிரா அரசு இது போன்ற முழுக்க முழுக்க செமிகண்டக்டர் நிறுவனம் துவங்க அனுமதி அளித்துள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இஸ்ரேல் நிறுவனமான டவருடன் சேர்ந்து $10 பில்லியன் மதிப்பிலான முதலீடு செய்ய போகிறார்கள் என்பதுதான் தற்போதைய தகவல். மத்திய அரசின் அனுமதிக்காக இந்த நிறுவனம் காத்திருக்கிறது. இப்போது ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும், ஏற்கனவே சிப்பு தயாரிக்கும் கம்பெனிகள் இந்தியாவில் உண்டுதானே என்று. உண்டுதான். ஆனால் டாடா நிறுவிக்கொண்டிருப்பதும் அதானி குழுமம் நிறுவப் போவதும் முழுக்க முழுக்க சிப்பு மட்டுமே தயாரிக்கும் நிறுவனம், அதாவது பெரும் அளவில் தயாரிக்கும் பிரம்மாண்ட நிறுவனங்களாக இது அமையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் ஏனென்றால், ஏற்கனவே 6 o'clock வேறு பல பதிவுகளில் சொன்ன நம் கையில் இருக்கின்ற சாதாரண மொபைல் போன், ஸ்மார்ட் போன், வீட்டு உபகரணங்கள், விளையாட்டு சாமான்கள் ஆகட்டும், மருத்துவ உபகரணங்கள் ஆகட்டும், ஏன் நாம் சார்ஜ் செய்யும் ஒயர்களுக்குள் கூட சிப்புகள் இல்லாமல் தயாரிக்க இயலாது என்பதுதான் இன்றைய விஞ்ஞானத்தின் வளர்ச்சி. லைட்டிங், ஸ்டோர்செல், Lighting, solar cell, LED light எது எடுத்தாலும் சுருக்கமாக புரியும்படி சொல்ல வேண்டுமானால் மின்சாரத்தை பயன்படுத்தி, அதாவது ஏசி ஆகட்டும் அல்லது டிசி ஆகட்டும், மின்சாரத்தை பயன்படுத்தி இயங்கும் எந்த பொருளானாலும் இன்றைய தொழில்நுட்பத்தில் சிப்பு இல்லாமல் தயாரிக்க முடியாது என்பதுதான். அது வாகனங்களாகட்டும், ரயிலாகட்டும், பாதுகாப்பு தளவாடங்களாகட்டும், பாதுகாப்பு கருவிகளாகட்டும், எதுவாக இருந்தாலும் சிப்பு இல்லாமல் தயாரிக்க முடியாது என்பதுதான் இன்றைய விஞ்ஞான வளர்ச்சியில் உள்ள பெரும் பிரச்சனை. ஆக இது ஒரு மூல பொருளாக கருதப்படுகிறது. அதனால் சிப்பு தயாரிப்பில் முன்னணியில் நிற்கின்ற நாட்டிற்கு எதிர்காலத்தில் உலகின் உற்பத்தியை கூட கட்டுப்படுத்தும் சக்தி கிடைக்கும் என்றும் சொல்கிறார்கள். உலகின் உற்பத்தி துறையில் பெரிய அசைக்க முடியாத சக்தியாக இந்த சிப்பு தயாரிக்கும் நிறுவனங்கள் மாறும் எதிர்காலத்தில் என்று கணக்கிடுகிறார்கள். இன்று முன்னணியில் நிற்பது யார் என பார்த்தால் முதலிடத்தில் நிற்பது சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள், சிறு குட்டி தீவான தைவான் தான். தைவான் இன்றும் தன்னை தனி நாடாக சொல்லிக் கொண்டாலும் சீனா அபகரிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கும் போதும் ஐநா கூட இன்று வரை அதை ஒரு நாடாக அங்கீகரிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட ஒரு சிறிய நாடு சிப்பு தயாரிப்பில் உலகிலேயே முன்னணியில் இருக்கிறது. சுமார் 50% உலக தேவையை அது பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறது என்பது பொருள். சிறு குட்டி தீவான தைவான் தான். இரண்டாவது இடத்தில் இருப்பது சவுத் கொரியா, மூன்றாவது இடத்தில் இருப்பது ஜப்பான், அடுத்து நான்காவது இடத்தில் தான் நமது பெரியண்ணன் யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா இருக்கிறது. ஐந்தாவது இடத்தில் இருப்பதோ சீனா என பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. அதானது குறிப்பிட்ட அளவு உலக அளவில் ஏற்றுமதி செய்கின்ற ஒரு சில நிறுவனங்களையாக வைத்துக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட சிறிய சதவீதமாவது சிறிய சிறிய நாடுகள் கூட இதில் பங்களிப்பாக இருக்கும்போது இந்தியா மருந்துக்கு கூட இந்த பட்டியலில் இல்லை. மிக சிறிய நாடுகள் கூட தயாரிக்கும் போது இந்தியா ஜீரோ லெவலில் தான் இருக்கிறது. ஆனால் அந்த குறைபாட்டை நீக்குவதற்கும் இந்தியாவின் எதிர்காலத்தை வளர்ப்பதற்குமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை தான் அடுத்த ஓரிரு வருடத்திற்குள் இந்தியா உலகின் டாப் 5 சிப்பு தயாரிக்கும் நாடுகளில் ஒன்றாக வரும் என்பதுதான் அனைவரின் கணிப்பும். அந்த அளவு, அதாவது ஏஜென்சிகள் மற்றும் பல நாடுகளும் இதை அழுத்தமாக சொல்கின்றன. ஏனென்றால் இப்போதைய இந்திய அரசு அதற்காக எடுக்கும் முயற்சிகள் ஆச்சரியப்படுத்துகின்றன என்று கூறுகிறது சில நாட்டு தலைவர்களும் ஏஜென்சிகளும் ஊடகங்களும். ஏனென்றால் அந்த அளவு முயற்சி செய்கின்றன. எதிர்கால வளர்ச்சிக்கு மிக முக்கியமாக பங்கு வகிக்கப் போகின்ற செமிகண்டக்டர் உற்பத்தியில் இந்தியா உலகின் மையமாக வேண்டும் என்று மத்திய அரசு மிக தீவிரமாக செயல்படுகிறது. அது வெறும் பேச்சளவிலோ மக்களுக்கு ஓட்டு வங்கியாக செயல்படாமல் செயலளவில் அவர்கள் செய்து காட்டுகிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். 10 பில்லியன் இன்சென்டிவ் ஸ்கீம், அதாவது ஊக்க ஊதிய திட்டம் ஒன்றை மத்திய அரசு செமிகண்டக்டர் துறையில் அறிமுகப்படுத்தியது. இதை பார்த்து உஷாரான டாடா இதை பயன்படுத்த வேண்டும் என்று களமிறங்க அதற்கு எப்படி தொழில்நுட்பம் தேவைப்படுகிறது, அதை நிர்வகிக்கும் பொறுப்பு தேவைப்படுகிறது, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. ஒரு புதிய துறையில் செயலில் இறங்கும் போது, மிகப்பெரிய ஒரு தொகையுடன் செயலில் இறங்கும் போது அதற்கு பல வழிகள் தேவைப்படுகிறது, பல உதவிகள் தேவைப்படுகிறது. ஆக இப்படி பல உதவிகள் தேவைப்படும் போது விருப்பத்தை தெரிவித்துக் கொண்டு மத்திய அரசை அணுகியது டாடா நிறுவனம். இங்குதான் அரசாங்கங்களின் நட்புறவுகள் மற்றும் ஒப்பந்தங்கள், ஆட்சியாளர்களின் திறமைகள் எல்லாம் வெளிப்படுவது. அதாவது தைவானின் பவர் உற்பத்தியில் முன்னணியில் நிற்கும் தைவானின் power chip semiconductor manufacturing corporation இந்த டாடா நிறுவனத்துக்கு தொழில்நுட்ப ரீதியாகவும் உற்பத்தி ரீதியாகவும் நிறுவுவதற்கும் வழிகாட்டுவதற்கும் முன்வந்திருக்கிறது. இது ஒரு இந்திய நிறுவனம் நினைத்தால் அவ்வளவு சீக்கிரம் அந்த நிறுவனத்தை இழுக்கவோ இங்கு வந்து அப்படி ஒரு உதவியை நாடவோ செய்ய இயலாது. மட்டுமல்ல, முதலீடு செய்ய வைக்கவும் முடியாது. அரசுகள் தங்களுக்குள் நேருக்கு நேர் நடத்தும் பேச்சுவார்த்தை, அதாவது பலகட்ட பேச்சுவார்த்தையில் ஏற்படும் உடன்பாடுகளால் தான் இது சாத்தியம். அரசுகளின் ஒத்துழைப்பு இல்லாமல் இது ஒருபோதும் ஒரு இந்திய நிறுவனத்தால் இன்னொரு நாட்டில் உள்ள ஒரு நிறுவனத்தை அழுத்தம் கொடுத்தோ அல்லது விருப்பத்தின் பேரிலோ துணிந்து வெகு சீக்கிரம் அப்படி அழைத்து கொண்டு வந்து இங்கு தொழில் துவங்குவதற்கோ தங்களுக்கு ஆதரவு அளிப்பதற்கோ முதலீடு செய்வதற்கோ வைக்க இயலாது என்பது மிக குறிப்பிடத்தக்கது. இங்குதான் இந்தியா தன் திறமையை காட்டியிருக்கிறது. இந்திய அரசு என்ன செய்திருக்கிறது? இந்திய நிறுவனத்திற்கு துணை நின்று அந்த அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த நிறுவனத்தை அழைத்து வந்து இப்போது இந்தியாவில் மிகப்பெரிய உற்பத்தி சாலையை நிறுவிக் கொண்டிருக்கிறது. இதுதான் ஒரு அரசு செய்ய வேண்டியது, அரசின் பொறுப்பும் கூட. அப்போதுதான் கோடிக்கணக்கில் வரியை வாங்கவும் வேலைவாய்ப்பு லட்சக்கணக்கில் உருவாக்கவும் ஒரு அரசால் நாட்டிற்குள் இயலும். ஆக இந்திய நிறுவனங்களுக்கு ஊக்கமளிப்பதும் துணையாக நின்று அவர்களுக்கு பல துறைகளை வளர்த்து விடுவதும் ஒரு அரசாங்கத்தின் கடமை. அப்போதுதான் அவர்களுக்கு அதிக வருமானம் ஈட்ட முடியும் அந்த நிறுவனங்கள் மூலமாக. இதை மத்திய அரசு செய்வனே செய்தது. இந்திய நிறுவனமான டாடாவிற்கு குஜராத்தில் உற்பத்தி சாலை அமைக்கவும் அனுமதி அளித்து அதை ஊக்கப்படுத்திவிட்டது. இந்த நிறுவனம் முழுக்க முழுக்க செமிகண்டக்டர் மட்டுமே தயாரிக்கும் நிறுவனம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிறுவனத்தில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட்டையும் பயன்படுத்தும் திட்டம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. 11 பில்லியன் US dollar கொண்ட சுமார் 91,000 கோடி ரூபாய் திட்டம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்போது அடுத்து களமிறங்குவதுதான் அதானி குழுமம். இதற்கு தொழில்நுட்பம் முதற்கொண்டு அனைத்தும் அதுபோன்ற ஒத்துழைப்பும் வழிகாட்டுதலும் கட்டாயம் தேவை. அதாவது ஒரு புதிய துறையில் இறங்கும் போது கட்டாயம் தேவை, ஏற்கனவே சொல்லியாகிவிட்டது. அதற்கு இந்தியா நட்பு நாடான இஸ்ரேலில் உள்ள டவர் குரூப்பை இணைத்து விட்டிருக்கிறது. இப்போது இந்த இரு நிறுவனங்களும் பார்ட்னர்ஷிப்பில் சுமார் 10 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான மதிப்பு, அதாவது சுமார் 84,000 கோடி ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப் போகிறது இந்த நிறுவனம். இது முழுக்க முழுக்க இதுவும் சிப்பு தயாரிக்கும் நிறுவனம் தான். அதாவது டாடா எந்த நோக்கத்தில் எந்த அடிப்படையில் தயாரிக்கிறதோ அதே நோக்கமும் அதே அடிப்படையிலும் தான் இந்த நிறுவனமும் மகாராஷ்டிராவில் அமையப்போகிறது. இது இந்தியாவின் இரண்டாவது பெரிய மெகா semi conductor தயாரிக்கும் தொழிற்சாலையாக அமையும் என்று சொல்கிறார்கள். இது இரண்டு பேஸாக அமைக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். ஒன்று பேஸ் ஒன்னில் வந்து 58,763 கோடி செலவு செய்து ஒரு பிரிவும் பேஸ் 2வில் 25,184 கோடி மதிப்பிலான இன்னொரு பேஸும் அமைத்து இரு பேஸாக செயல்பட தீர்மானித்து களத்தில் இறங்க காத்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, மொத்தமாக 84,000 கோடி இந்த இரு பேஸுகளுக்குமாக செலவுபடுகிறது. மாநில அரசின் அனுமதி பெற்றாகிவிட்டது. மத்திய அரசின் திட்டங்களின்படியான அனுமதியை பெற காத்திருக்கின்றன. அதற்கு காரணம் மத்திய அரசு அறிவித்திருக்கும் சலுகைகள், அதாவது வரி சலுகைகளாக இருந்தாலும் சரி, மற்றபடி ஊக்க ஊதிய சலுகைகளாக இருந்தாலும் சரி, அது மத்திய அரசு தங்கள் போட்டிருக்கும் சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் இந்த நிறுவனத்திற்கு அனுமதி அளித்த பிறகுதான் இவை துவங்கும். ஏனென்றால் இது பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவு செய்து, அது வரியாக இருக்கலாம், முதலீடு சம்பந்தமான அனுமதிகளாக இருக்கலாம், இவ்வளவு பெரிய திட்டங்களை செயல்படுத்தும் போது நிறுவனங்கள் அரசிடமிருந்து ஆதரவை எதிர்பார்ப்பதும் ஒரு சில சலுகைகளை எதிர்பார்ப்பதும் இயற்கை. இதோடு இந்த நிறுவனம் இந்தியாவின் இரண்டாவது பெரிய செமிகண்டக்டர் உற்பத்தி நிறுவனமாக மாறும். இதோடு மட்டும் நிற்கவில்லை, சிங்கப்பூரில் நமது பாரத பிரதமர் பல முன்னணி சிப்பு தயாரிக்கும் நிறுவனங்களுடனும் அரசுடனும் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு தான் வந்திருக்கிறார். அதன் எதிரொலி விரைவில் இந்தியாவின் வேறு முன்னணி நிறுவனங்களுடன் சேர்ந்து சிங்கப்பூர் நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்ய, உற்பத்தி செய்ய ஆலைகள் அமைக்க நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் விரைவில் அவை நடக்கும் என்றும் அதை பற்றிய தகவல்கள் பரவலாக கிடைக்கும் என்றும் சிறிய தகவல்கள் தற்போது கசிகின்றன. வெறும் வாய்ப்பேச்சும் ஆதங்கங்களும் இல்லாமல் செயலில் இந்திய அரசு தீவிரமாக இருக்கிறது. இதை மற்ற பல நாடுகளும் ஒத்துக்கொள்கின்றன, ஊடகங்களும் ஒத்துக்கொள்கின்றன. பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் அல்லது பல லட்சம் கோடி ரூபாய் இந்த துறையில் முதலீடு செய்ய வைத்து அடுத்த 5 ஆண்டுகளில் சுமார் 60 லட்சம் வேலைவாய்ப்பை நேரடியாக உருவாக்க மத்திய அரசு திட்டமிடுகிறது. மறைமுகமாக கிடைக்கும் வேலைவாய்ப்பு அது வேறு. இது ஒரு சாதாரண திட்டமிடலோ செயல்பாடோ அல்ல. மிக துல்லியமான தொலைநோக்குடன் கூடிய எதிர்கால வாய்ப்புகள் அதிகம் உள்ள திட்டமிட்ட நகர்வு இது. அப்படி செய்தால் மட்டுமே இப்படிப்பட்ட வளர்ச்சியையோ முதலீட்டையோ நம்மால் நாட்டிற்குள் உருவாக்க முடியும். மிக விரைவில் இந்த இரு நிறுவனங்களும், அதில் முதலில் உள்ள டாடா நிறுவனம் உற்பத்தியை துவங்கும். மற்ற நிறுவனங்களும் தங்கள் உற்பத்தியை துவங்கும் போது இந்தியா சிப்பு தயாரிப்பில் உலக சக்தியாக உருவெடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முதல் 5இல் ஒன்றாக மாறும். அதாவது உலக அளவில் சிப்பு தயாரிப்பதில் முதல் 5 நாடுகளில் ஒன்றாக இந்தியா விரைவில் மாறும் என்பதை இப்போதைய நகர்வை வைத்தே நாம் கணித்து சொல்ல முடியும். ஆனால் அது ஒன்றாவதா, இரண்டாவதா, ஐந்தாவதா என்பதெல்லாம் காலம் பதில் சொல்லும், இந்தியாவின் வளர்ச்சியை பொறுத்து. முதலில் இந்த துறைக்கான ஊக்க ஊதியமாக இந்திய அரசு 10 பில்லியன் அமெரிக்க டாலர் தீர்மானித்திருந்தது. ஆனால் இப்போது அதை 15 பில்லியன் ஆக்கியிருக்கிறது. அதற்கு பல காரணமும் இருக்கிறது, வழியே புரியும். இதன் மூலம் மிகப்பெரிய அளவிலான வேலை வாய்ப்பையும் எதிர்பார்க்கிறது அரசு. அதோடு இந்தியாவில் இயங்கும் பெரும்பான்மையான நிறுவனங்களும் சிப்பை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து கொண்டிருக்கின்றன. அது முடிவுக்கு வந்து உள்நாட்டிலேயே அதை கிடைக்கும் போது இதன் அந்த நிறுவனங்களுக்கு உற்பத்தி செலவு குறைவதுடன் பொருட்களின் விலைகள் குறையும், மட்டுமல்ல அரசுக்கும் பெரும் லாபம் ஏற்படும் என்றும் சொல்கிறார்கள். இரண்டாவது, இந்தியா உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யவும் துவங்கும். அதன் மூலம் பெரும் அளவிலான ஒரு வருமானத்தை இந்தியா எதிர்பார்க்க முடியும் என்பது மட்டுமல்ல, உலக அளவில் ஒரு ஆளுமையை உருவாக்க முடியும் என்றும் இந்தியா எதிர்பார்க்கிறது. அது பெரிய பொருளாதார முன்னேற்றத்தையும் ஒரு உலக அளவிலான ஆளுமையையும் இந்தியாவிற்கு ஏற்படுத்தும் என்றும் நம்புகிறது. இதோடு சிப்பு அசம்பிளி மற்றும் சிப்புக்கு தேவையான உதிரி உற்பத்திகள், உதிரி பாகங்கள் என பல தயாரிப்பதற்காக 4 நிறுவனங்களும் இந்தியாவில் வரப்போகின்றன. இப்படி மொத்தத்தில் 6 நிறுவனங்கள் தற்போது இந்தியாவில் கால் ஊன்ற காத்திருக்கின்றன. கிட்டத்தட்ட அனுமதிகளும் பெற்று முதலீடுகளும் கிட்டத்தட்ட தயாராகிவிட்டன என்று சொல்கிறார்கள். இந்த 6 நிறுவனங்களும் சேர்ந்து சுமார் 2.5 லட்சம் கோடி முதலீடு இந்தியாவில் செய்கிறது. அதாவது முதலில் டாடா நிறுவனம் ஏற்கனவே நிர்மாண தொழில் துவங்கிவிட்டது. அதானி குழுமம் தற்போது மத்திய அரசின் அனுமதியை கேட்டு நிற்கிறது. மாநில அரசு அனுமதி அளித்து விட்டது. கட்டாயம் இதற்கான ஊக்க ஊதியமும் அளித்து காத்திருக்கும் மத்திய அரசு கட்டாயம் காலதாமதமின்றி இதற்கு நிறுவுவதற்கான அனுமதியை உடனே வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அதையும் உடனே ஆரம்பமாகும். இத்துடன் சேர்ந்து சின்ன சின்ன உதிரி பாகங்கள், சிப்புகளுக்கான தேவைகளையும் பூர்த்தி செய்கின்ற சின்ன சின்ன நிறுவனங்கள் சேர்ந்து 4 நிறுவனங்கள் இத்துடன் ஆரம்பமாக போகிறது. மொத்தத்தில் 6 நிறுவனங்களாக இனி விஸ்வரூபம் எடுக்கப் போகிறது. இது மிகப்பெரிய புரட்சியை இந்தியாவிற்குள் வருங்காலங்களில் ஏற்படுத்தும் என்றுதான் ஊடகங்களும் தலைவர்களும் அனைவரும் கணிக்கிறார்கள். அமெரிக்காவும் மற்ற நாடுகளும் உடனே சும்மா பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறது என்று நினைத்து விட வேண்டாம். அமெரிக்கா 50 பில்லியன் அளவிலான ஒரு திட்டத்தை அறிவித்து சிப்பு உற்பத்தி செய்யும் உலகளாவிய நிறுவனங்களை ஈர்க்க பார்க்கிறது தனது நாட்டில். பல சட்ட சலுகைகளையும் அறிவித்திருக்கிறது அமெரிக்கா. ஐரோப்பாவும் சும்மா இருக்கவில்லை. இது போன்ற சலுகைகளை அறிவித்து முதலீட்டாளர்களை அங்கே ஈர்க்க பார்க்கிறது. அந்த நேரத்தில் தான் இவர்களுக்கு போட்டியாக இந்தியா இருக்கிறது. அதனால் இந்தியா என்ன செய்கிறது, 10 பில்லியன் என்பதை கூட்டி தற்போது 15 பில்லியன் ஆக்கி அந்த ஊக்க ஊதிய தொகையை அறிவித்திருக்கிறது. மட்டுமல்ல, சட்டத்திலும் சில சலுகைகளையும் அறிவித்திருக்கிறது. ஆனால் இதில் ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளை ஒப்பிடும்போது இந்தியாவைத்தான் இதே போன்ற தயாரிப்பு நிறுவனங்களை நிறுவுவதற்கு நிறுவனங்கள் தேர்ந்தெடுக்கும் என்று உறுதியாக நம்புகிறது இந்தியாவும் மற்றவர்களும். காரணம் தான் அதிகம் திறமையான மனித வளம் இந்தியாவில் கொட்டி கிடக்கிறது. யுஎஸ்எல் ஒருவருக்கு அல்லது ஐரோப்பாவில் ஒருவருக்கு கொடுக்கும் ஊதியம் இருந்தால் இந்தியாவில் 2 3 4 பேருக்கு அதை அளிக்க முடியும் உற்பத்தி செய்யும் தொழிலாளர்களுக்கு. அதோடு இந்தியாவில் நிறுவனங்களின் மற்ற உற்பத்தி நிறுவனங்களையும் நிறுவி இந்தியாவில் பெரிய சந்தையை கூட ஏற்படுத்த முடியும். ஏனென்றால் இந்தியா பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு. இங்கு மக்கள் தொகை கணக்கு இதில் பார்க்கும்போதும் அவர்களின் மற்ற பொருட்களை இங்கு சந்தைப்படுத்தவும் முடியும் என்பதாலும், அதிக மனித வளம் உள்ளதால் தொழிலாளர்களோ மற்ற தேவைகளோ எல்லாம் இந்தியாவில் எளிதில் கிடைக்கும் என்பதாலும், உற்பத்தி நிறுவனங்களுக்கு தேவையான ஆதரவான பல சூழ்நிலை இங்கு நிலவுவதாலும் குறிப்பாக இந்தியாவைத்தான் இந்த போட்டியில் நிறுவனங்கள் தேர்ந்தெடுக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆக இந்தியாவை நிறுவனங்கள் எளிதில் தேர்வு செய்யும். அதோடு இந்தியாவின் தற்போதைய விரைவான வளர்ச்சி எதிர்காலம் பற்றிய நம்பிக்கையை கூட்டுவதாகவும் இருக்கும்.
இது நிறுவனங்களை ஈர்ப்பது மட்டுமல்ல, விரைவில் செமிகண்டக்டரின் புதிய புதிய நிறுவனங்கள் இந்திய நிறுவனங்களோடு கைகோர்த்து களமிறங்கவும் வாய்ப்பிருக்கிறது. சிங்கப்பூரிலிருந்து ஏற்கனவே 3-4 நிறுவனங்கள் இங்கு முதலீடு செய்வதற்கு நமது பாரத பிரதமருடன் இசைந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்தியாவில் உள்ள பிரபலமான அல்லது முன்னணியில் உள்ள நிறுவனங்களை மத்திய அரசு தேர்ந்தெடுத்து இவர்களுடன் கைகோர்க்க வைத்து புதிய புதிய முதலீடுகளை இந்தியாவில் செய்ய வைத்து பெரும் உற்பத்தி வளர்ச்சியை மட்டுமல்ல தொழில் புரட்சியையும் ஏற்படுத்தப் போகிறது. இது அடுத்த 5 ஆண்டுகளில் சுமார் 60 லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் மத்திய அரசின் திட்டத்திற்கு இது ஒரு ஆரம்பம் என்றே சொல்கிறார்கள். ஆக மிக விரைவில் நாம் இந்தியாவின் மிகப்பெரிய செமிகண்டக்டர் வளர்ச்சியை நாம் எதிர்பார்க்க முடியும். சுருக்கமாக இந்தியா செமிகண்டக்டர் துறையில் மிகப்பெரிய புரட்சிகரமான தயாரிப்பில் இருக்கிறது. பெரிய தொழில் புரட்சியும் ஏற்பட இருக்கிறது. பொறியியல் படித்த மாணவர்களுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாகவும் அமையப்போகிறது.